வணக்கங்க. முதல்ல இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்த்ததுக்கு நன்றி. இன்றைய ராசி பலன்கள், மாத ராசி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் கிடைத்திட இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கங்க. Guru Peyarchi Palangal. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஹேவிளம்பி வருடம் இரண்டாயிரத்தி பதினேழில் ஆவணி மாதம் பதினேழாம் தேதி செப்டம்பர் ரெண்டில் குரு பகவான் கன்னியிலிருந்து துலாம் ராசிக்கு செல்கிறார். தங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு வரும் குரு பகவான் என்னென்ன பலன்களை தரப்போகிறார் என பார்ப்போங்க. பொதுவாக பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானம். செலவுகள் உண்டாகக்கூடிய காலம் இது. குடும்பத்தினருக்காக குடும்பத்தில் உள்ள யாருக்காவது மருத்துவ செலவுகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். குழந்தைகள் கல்வி வேலை சம்பந்தமான செலவுகள் உண்டாகலாம். வெளிநாடு சென்று வேலை பார்க்கலாம். வெளிநாடு செல்வதற்கான செலவுகள் உண்டாகலாங்க. ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு உண்டாகும். ஆலய பணிகளுக்காக ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று செலவு செஞ்சு வருவீங்க. தியானம் எளிதில் கைகூடும். வேற்று மத கோட்பாடுகளில் ஈடுபாடு உண்டாகும். நிம்மதியான தூக்கம் வருங்க. குரு தன் ஐந்தாம் பார்வையாக தங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார். வீடு மாற்றம், புது வீடு மனை சம்பந்தமான நல்ல பலன்கள் கொடுக்கும். தாயாரின் பெயரில் வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுங்க. நல்ல வேலை, தொழில் அமையும். தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தாய் வழி சொத்துக்கள் சம்பந்தமான அனுகூலமான பலங்கள் உண்டாகும். குடும்பத்துல அமைதியும் மன நிம்மதியும் உண்டாகுங்க. ஏழாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்க்கிறார். ஆறாம் இடத்து கிரகங்களின் கெடுதலான பலன்களை கூட குரு பகவான் நீக்கிவிடுவார். குரு பார்க்க கோடி நன்மைகள் உண்டாகுங்க. உடல் நோய் விலகிவிடும். மருத்துவ செலவுகள் நீங்கிவிடும். கடன் தொல்லைகள் நீங்கி போகுங்க. நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். எதிரிகள் பலமிழந்து போவாங்க. எதிரிகளின் தொல்லைகள் விலகி போகும். பகைவர்களும் நண்பர்களாகும் காலம் இது எனலாங்க. குரு தன் ஒன்பதாம் பார்வையாக தங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். மரண பயத்தை விலக்கும். நோய் இருந்தால் விலகிவிடுங்க. விபத்துக்களை தடுக்கும். பண நஷ்டம் உண்டாகாமல் காப்பாற்றுவார். தங்கள் ஜாதகத்தில் எட்டாம் இடத்தில் கெடுதலான கிரகங்கள் இருந்தால் கூட குரு பார்வையில் நன்மை உண்டாகுங்க. நல்ல கிரகங்களின் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் அவற்றின் பலன்களை செயல்பட வைப்பார். நம்ம வாழ்க்கையில உயர்றதுக்கு மிக மிக முக்கியமான கிரகம் குருவாகுங்க. குரு பகவானின் அருள் பெற குருஸ்தலமான திருச்செந்தூர், குருவாயூர், ஆலங்குடி, பழனி, ஆவுடையார் கோவில், சிதம்பரம், சுவாமிமலை, மாங்காடு போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலை போட்டு பூஜை செஞ்சு வருவதும் கொண்டை கடலை தானம் செய்வதும் சிறப்பான பலன்களை தருங்க. மகான்களை வழிபாடு செய்வதும் வியாழக்கிழமை விரதம் இருப்பதும் மஞ்சள் நிற ஆடைகளை குரு பகவானுக்கு அருள் பெறும் வழிமுறைகளாகுங்க. விருச்சிக ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை இப்போ பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள பதிவுகளோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கங்க.